சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அன்பிற்கினியவர்களே, இந்த புத்தாண்டு கொண்டாடக்கூடியவர்களை நாம் என்ன செய்யறோம்னு சொன்னா சில கேள்விகளை தங்களுக்கு தாங்களாகவே கேட்டுக்கொள்ள நாம் சொல்லுகின்றோம். ஒன்றாவது, ஐந்து வக்து தொழுகையை நான் சரியாக தொழுதேனா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிறந்ததிலிருந்து இதோ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரப்போகிறதே, இந்த காலம் முழுக்க இந்த முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களும் நான் சுபுகு தொழுகையை விடாமல் தொழுதேனா என்று தனக்குத்தானே நீங்கள் கேள்வி கேட்டு பாருங்கள். தெரியும் நாம் எந்த அளவிற்கு செயல்பட்டு இருக்கிறோம் என்று சொல்லி. என்னுடைய தாய்க்கு செய்ய வேண்டியதை நான் செய்திருக்கிறேனா என்று நீங்கள் உங்களுக்கு நீங்களே கேட்டு பாருங்கள். என்னுடைய தகப்பனார் உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையிலே இருக்கிறார், நான் அவருக்கு என்ன உதவி செய்ய முடியும் என்று நான் யோசித்திருக்கிறேனா? அவருக்கு ஒத்தாசையாக, அவருடைய பொருளாதாரத்திலே ஒத்தாசையாக நான் என்ன செய்திருக்கிறேன் இந்த ஆண்டிலே என்று சொல்லி தனக்குத்தானே நீங்கள் கேள்வி கேட்டு பாருங்கள். உறவுகளை நான் மதித்து நடந்திருக்கிறேனா? நீங்கள் கேள்வி கேட்டு பாருங்கள். நான் ஏன் இவனை திட்டினேன், எதற்காக வேண்டி திட்டினேன், உன் நமக்கு நாமே நீங்கள் கேள்வி கேட்டு பாருங்கள். அன்பிற்கினியவர்களே, இது போன்று நிறைய கேள்விகளை நீங்கள் செய்ய நீங்க கேட்டுக்கொண்டே வாருங்கள். எனக்கென்று ஓய்வு நேரங்கள் இவ்வளவு இருந்தது, அந்த நேரத்தை நான் எப்படி செலவழித்தேன் என்று சொல்லி அன்பிற்கினியவர்களே ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக தனக்குத்தானே நீங்கள் கேள்விகளை கேட்டு பார்த்து இந்த ஆண்டு எனக்கு லாபமானதா அல்லது இந்த ஆண்டு எனக்கு நஷ்டமானதா என்று சொல்லி நமக்கு நாமே அன்பிற்கினியவர்களே முடிவு செய்து கொள்ளலாம். சுருக்கமாக நான் சில விஷயங்களை சொல்லிவிட்டு வர வேண்டியிருக்கிற அன்பிற்கினியவர்களே, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அன்பிற்கினியவர்களே, இதைத்தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் பாருங்க. ஐம்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் பதினெட்டாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ், இறை நம்பிக்கையாளர்களே, இறை நம்பிக்கை கொண்டவர்களே, அல்லாஹ்வுக்கு நீங்கள் அஞ்சுங்கள். முதல்ல அல்லாஹ்வுடைய அச்சத்தை உள்ளத்துல கொண்டு வாங்கன்னு அல்லாஹ் சொல்லிட்டு சொல்றான். ஏன் தெரியுமா? வல் தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகத், மறுமை என்று ஒன்று இருக்கிறது அல்லவா? இந்த உலகம் இது மட்டுமல்ல, அதற்கடுத்து மறுமை என்று ஒன்று இருக்கிறது, நாளை என்று ஒன்று இருக்கிறது. அந்த நாளுக்காக வேண்டி எதை தான் முற்படுத்தி இருக்கிறோம் என்று சொல்லி உங்களுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, நீங்க கேள்வி கேட்டுக் கொள்ளுங்கள். வல் தன்துரு நஃப்சும் மா கத்தமத் லிகத், நாளைக்காக வேண்டி மறுமைக்காக வேண்டி எதை நான் சேமித்திருக்கிறேன், எதை நான் கையிலே வைத்திருக்கிறேன் என்று நீங்கள் உங்களுக்கு நீங்களே கேள்வி கேட்டுக் கொள்ளுங்கள் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா.
தனது திருமறையிலே தாங்களுக்கு தாங்களே சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுவதை பார்க்கிறோம். திருப்பியும் சொல்றான் அல்லாஹ், இந்த மனுஷன் அல்லாஹ்வை மறந்து போயிருக்கிறதுனால திரும்பவும் சொல்றான், வத்தகுல்லா, அல்லாஹ்வை பயந்துக்குங்க, அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த காலத்தை வீணாக்குகிற விஷயத்திலே பயந்து கொள்ளுங்கள், அதை பயன் பயன் தர பயன் தரக்கூடிய பயனளிக்கக்கூடிய காரியங்களிலே நீங்கள் பயன்படுத்திக் கொள்வதற்கான விஷயத்திலே நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொண்டு சரியாக நீங்கள் பயன்படுத்துங்கள் என்று அல்லாஹ் திரும்பவும் சொல்லிட்டு சொல்றான். இன்னல்லாஹ ஹபீரும் பிமா தஅமலூன், நீங்க என்னென்ன காரியங்களை செய்கிறீர்கள் என்பது அல்லாஹ்வுடைய பார்வையை விட்டும் அது மறைந்ததல்ல, அல்லாஹ் அதை சூழ்ந்து அறிந்து கொண்டிருக்கிறான். எனவே நீங்கள் நாளை வந்து அல்லாஹ் நான் இதெல்லாம் செஞ்சேன், இதெல்லாம் இப்ப இவ்வளவு செஞ்சேன் அப்படின்னு சொல்லி பொய் சொல்ல முடியுமான்னு சொன்னா பொய் சொல்ல முடியாது என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய வல்லமையையும் தனக்கு அஞ்ச வேண்டிய இந்த காரியத்தையும் எதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லி சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள் என்கிற காரியத்தையும் அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லித் தருகிற செய்திகளாக பார்க்கிறோம். ஆக அன்பிற்கினியவர்களே, இந்த ஓர் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பிறந்ததிலிருந்து இதோ வரப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நான் என்னென்ன நற்காரியங்களை செய்திருக்கிறேன், என்னென்ன தீமைகளை என்னிடத்திலிருந்து நான் விட்டிருக்கிறேன் என்று சொல்லி நமக்கு நாமே சுய பரிசோதனை செய்ய வேண்டும் என்று சொல்லி ரப்பு சொல்லித் தருகிற செய்தியாக பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே.